1958ல் வெளியான அசல் தமிழ் படங்கள் மொத்தம் 36. அதில் சிவாஜி நடித்து வெளிவந்த படங்கள் 9. மற்ற படங்கள் அன்பு எங்கே, டைரக்டர் யோகானந்த், இசை வேதா, கதை வசனம் முரசொலி மாறன், நடித்தவர்கள் எஸ்.எஸ். ராஜேந்திரன், மைனாவதி, பண்டரிபாய். சிவாஜியின் படம் அன்னையின் ஆணை, டைரக்டர் CH Narayanamurthy, கதை வசனம் முரசொலி மாறன், சிவாஜி, சாவித்ரி, எஸ்.வி. ரங்கராவ் நடித்தது. சாம்ராட் அசோகன் ஓரங்க நாடகம் இதில் புகழ்பெற்றது. அடுத்தது அதிசய திருடன், டைரக்டர் பி புள்ளையா, வசனம் தஞ்சை ராமையாதாஸ், ஜெமினி கணேசன், சாவித்ரி பாலையா நடிச்சிருப்பாங்க. குழந்தைகள் விரும்பும் படம் அது. அடுத்து அவன் அமரன், டைரக்டர் பாலச்சந்தர், இசை TM Ibrahim, பாடல்கள் மருதகாசி, கம்பதாசன், சுரபி எழுதியிருந்தாங்க. KR Ramasamy மற்றும் பலர் நடித்திருந்தார்கள். அடுத்தது இல்லறமே நல்லறம், டைரக்டர் பி புள்ளையா, இசை GK மூர்த்தி, பாடல் மருதகாசி, சுகுமா பாலசுப்ரமணியம், ஜெமினி கணேசன், அஞ்சலி தேவி நடிச்சிருந்தாங்க. அடுத்தது உத்தமபுத்திரன், டைரக்டர் டி பிரகாஷ் ராவ், இசை ஜி ராமநாதன், பாடல்கள் மருதகாசி, தஞ்சை ராமையாதாஸ், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், நடித்தவர் சிவாஜி கணேசன், பத்மினி, தங்கவேலு, கண்ணாம்பா. PU Chinnappa நடித்த அதே படம் மறுபடியும் தயாரிக்கப்பட்டது, 100 நாள் படம். அடுத்து எங்கள் குடும்பம் பெருசு, டைரக்டர் PR Pantulu, இசை TG Lingappa. PR Panthulu, MP Rajamma, Sowcar Janaki, கௌரவ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அடுத்து கடன் வாங்கி கல்யாணம், டைரக்டர் LV Prasad எடுத்தார். இசை எஸ் ராஜேஸ்வர ராவ், வசனம் தஞ்சை ராமையாதாஸ், ஜெமினி கணேசன், சாவித்ரி, தங்கவேலு, ரங்கராவ் நடித்தது. ஒரு நகைச்சுவை பொழுதுபோக்கு படமாக இருந்தது. அடுத்து கன்னியின் சபதம், இது டைரக்டர் TR Raghunath, வசனம் கண்ணதாசன், இசை வந்து TG Lingappa, பாடல்கள் கண்ணதாசன், ராமையாதாஸ், பட்டுக்கோட்டை கல்யாணம், மருதகாசி எழுதியிருப்பாங்க. நடித்தவர் KR Ramasamy, Anjali Devi, Thangavelu Nambiar. அடுத்து காத்தவராயன், டைரக்டர் TR Ramanna, இசை ஜி ராமநாதன், பாடல் தஞ்சை ராமையாதாஸ், சிவாஜி, சாவித்ரி, EV Saroja, Kannamba நடிச்சிருப்பாங்க. ஒரு 92 நாள் ஓடியது. PU Chinnappa நடித்த ஆரியமாலாவின் மறுபதிப்பாக வந்தது. அடுத்து குடும்ப கௌரவம், இயக்கம் PS Ranga, பாடல்கள் கண்ணதாசன், மருதகாசி, ஜெமினி, சாவித்ரி, கண்ணம்பா நடிச்சிருப்பாங்க. அடுத்து சபாஷ் மீனா, டைரக்டர் PR Pantulu, கதை தாத்தா மிராசி, வசனம் பா நீலகண்டன், இசை TG Lingappa, Sivaji, Sarojadevi, Chandrababu, Rangarao நடித்த நகைச்சுவை 119 நாள் ஓடிய படம். அடுத்து சம்பூர்ண ராமாயணம், டைரக்டர் கே சோமு, வசனம் AP Nagarajan, இசை KV Mahadevan, பாடல்கள் மருதகாசி, சிவாஜி, NT Ramarao, Padmini Nagaiah நடித்தது. மூதறிஞர் ராஜாஜால் பாராட்டப்பட்ட 200 நாள் ஓடிய படம். அடுத்து சாரங்கதாரா, டைரக்டர் VS Raghavan, இசை ஜி ராமநாதன், பாடல்கள் மருதகாசி, சிவாஜி, பானுமதி, நம்பியார், ரங்காராவ் நடித்திருப்பார்கள். இனிமையான பாடல் என்ற படம். அடுத்து செங்கோட்டை சிங்கம், தேவர் முதன் முதலாக மிருகங்களை வச்சு எடுத்த படம் இது. டைரக்டர் VN Reddy, இசை KV Mahadevan, பாடல்கள் மருதகாசி, புரட்சிநாதன். கன்னட நடிகர் உதயகுமார் முதன் முதலாக நடித்த படம். இதில் சகஸ்ரநாமம், சரோஜாதேவி, PS Veerappa, Pandaribai மடியில் நடித்திருப்பார்கள். அடுத்து செஞ்சுலட்சுமி, டைரக்டர் PA Subbarao, கதை சதாசிவ பிரம்மம், இசை எஸ் ராஜேஸ்வரராவ், பாடல்கள் பாபநாசம் சிவன், ராமையாதாஸ், நாகேஸ்வரராவ், அஞ்சலி தேவி நடிச்சிருப்பாங்க. புராண படம். அடுத்து திருடர்கள் ஜாக்கிரதை, டைரக்டர் பி நரசிம்மராவ், இசை KV Mahadevan, பாடல்கள் Ramayadas, Kannadasan, Marudhakasi, S S Rajendran, G Varalakshmi, Balaiah, Girija, VK Ramasamy நடித்திருப்பார்கள். அடுத்து திருமணம், டைரக்டர் ஏ பீம்சிங், இசை LM Subbaiah, பாடல்கள் பாரதியார், கண்ணதாசன், பட்டுக்கோட்டை ராமையாதாஸ், ஜெமினி, சாவித்ரி, நாகையா ரங்கராவ் நடித்திருப்பார்கள். அடுத்து தேடி வந்த செல்வம், டைரக்டர் பா நீலகண்டன், இசை டிஜி லிங்கப்பா, பாடல்கள் மருதகாசி, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், ராமையாதாஸ், ஆத்மநாபன், எஸ் எஸ் ராஜேந்திரன், சரோஜாதேவி, பாலையா, ராஜசுலோசனா மற்றும் பலர் நடித்திருப்பார். அடுத்து தை பிறந்தால் வழி பிறக்கும் 100 நாள் படம், டைரக்டர் ஏ கே வேலன், இசை கே வி மகாதேவன், பாடல்கள் மருதகாசி, கண்ணதாசன், சுரதா, கூசா கிருஷ்ணமூர்த்தி. இதில் S S Rajendran, Rajasulochana, V K Ramasamy, Prem Nazir நடித்திருப்பார்கள். இந்த படத்தின் பெரிய வெற்றியால் அருணாச்சலம் என்ற ஸ்டுடியோ உருவானது. அடுத்து நல்ல இடத்து சம்பந்தம், ஏபி நாகராஜனும் வி கே ராமசாமியும் கூட்டாக தயாரித்த படம். டைரக்டர் கே சோமு, இசை கே வி மகாதேவன், பாடல்கள் Marudhakasi A Narayanan, M R Radha, V K Ramasamy, Prem Nazir, Sowcar Janaki, M N Rajam நடித்திருப்பாங்க. இந்த படம் எம் ஆர் ராதாவுக்கு ரீஎன்ட்ரி படம். அடுத்து நாடோடி மன்னன், எம்ஜிஆர் தயாரிப்பு, வசனம் கண்ணதாசன் ரவீந்திரன், இசை எஸ் எம் சுப்பையா, பாடல் சுரதா, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், ஆத்மநாபன். எம்ஜிஆர், பானுமதி, நவ்யா, சந்திரபாபு, வீரப்பா நடித்த மாபெரும் வெள்ளி விழா படம். அடுத்து நான் வளர்த்த தங்கை, டைரக்டர் சி.எச். நாராயணமூர்த்தி, இசை வந்து பெண்டியாலா, பாடல்கள் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், ராமையா தாஸ், பிரேம் நசீர், எஸ்.வி. சுப்பையா, நாகேஷ், பண்டரிபாய், மைனாவதி ஆகியோர் நடிச்சிருப்பாங்க. ஒரு நல்ல படமாக இருந்தது. அடுத்து நீலாவுக்கு நிறைஞ்ச மனசு, டைரக்டர் கே சோம்பு, கதை வசனம் ஏ பி நாகராஜன், இசை கே வி மகாதேவன், பாடல்கள் Marudhakasi A Narayanan, T R Ramachandran, Veerappa, Thangavelu, Pandaribai, M N Rajan நடிச்சிருப்பாங்க. அடுத்து பதிபக்தி, டைரக்டர் ஏ பி பீம்சிங், இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, கதை வசனம் M S Solaimalai, Sivaji, Savitri, Gemini, Balaiah, M N Rajam, Thangavelu நடிச்சிருப்பாங்க. கதை அருமையான பாடல், அனைவருடைய நடிப்பிற்காகவும் வெற்றி பெற்று 102 நாட்கள் வரை நன்றாக ஓடிய படம். அடுத்து பானை பிடித்தவர் பாக்கியசாலி, டைரக்டர் வந்து டி.எஸ். துரைராஜ், கதை காங்கேயன், வசனம் மக்கள் அன்பன், இசை S V Venkatraman, K Balaji, Savitri, R R Nageswara Rao, Durairaj, Veerappa நடிச்சிருப்பாங்க. துரைராஜுடைய தயாரிப்பாளரான படம் இது. அடுத்து பிள்ளைகள் கனியமுது, டி.எஸ். வீரப்பாவின் முதல் தயாரிப்பு படம் இது. டைரக்டர் வந்து எம்.ஏ. திருமுகம், இசை கே வி மகாதேவன், பாடல்கள் மருதகாசி, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், நடிகர்கள் S S Rajendran, E V Saroja, Veerappa, Balaiah, M N Rajam நடிச்சிருப்பாங்க. அடுத்து பூலோகரம்பை, டைரக்டர் வந்து ராமநாதன், எஸ் பாலச்சந்தர், இசை சி.என். பாண்டுரங்கன், பாடல் புரட்சிதாசன், வைத்தியநாதன் ஐயர், ஜெமினி கணேசன், அஞ்சலி தேவி, வீரப்பா, நம்பியார், தங்கவேலு, ராஜசுலோசனா, எம் சரோஜா நடிச்சிருப்பாங்க. அடுத்த படம் பெரிய கோயில், டைரக்டர் ஏ கே வேலன், இசை கே வி மகாதேவன், பாடல்கள் Marudhakasi, P K Muthusamy, Prem Nazir, Natarajan, V K Ramasamy, M N Rajam நடிச்சிருப்பாங்க. அடுத்து பெற்ற மகனை விற்ற அன்னை, மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் எடுத்த படம். டைரக்டர் we Ramanathan, கதை ஏ பி நாகராஜன், இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடல்கள் மருதகாசி, பட்டுக்கோட்டை Kalyana Sundaram, Ramaiah Das, S S Rajendran, Vijayakumari, Manohar, Pandaribai நடிச்சிருப்பாங்க. அடுத்து Bommai Kalyanam, director RM Krishnasamy, கதை ST Sundaram, இசை KV Mahadevan, Sivaji Ganesan, Jamuna, Mynavathi, Rangarao நடிச்சிருப்பாங்க. சுமாரான படம். அடுத்து மணமாலை, டைரக்டர் சி நாராயணராவ், இசை வேதா, பாடல் மருதகாசி, சரவண பவானந்தர், ஜெமினி கணேசன், சாவித்ரி நடிச்சிருப்பாங்க. அடுத்து மனமுள்ள மருதாரம், டைரக்டர் சுப்பாராவ், இசை KV Mahadevan, பாடல் மருதகாசி, கே பாலாஜி, சரோஜாதேவி, தங்கவேலு, நாகேஷ் நடிச்சிருப்பாங்க. அடுத்து Mangalya Bhagyam, director TR Raghunath, இசை ஜி ராமநாதன், பாடல்கள் கண்ணதாசன், தஞ்சை ராமதாஸ், உடுமலை நாராயணகவி. நடிகர்கள் பார்த்தீங்கன்னா கே பாலாஜி, பத்மினி, பாலையா, தங்கவேலு முதலியார் நடிச்சிருப்பாங்க. அடுத்து மாய மனிதன், ஏதாவது இன்விசிபிள் மேன் என்ற ஆங்கில படத்தின் தழுவல் தான் இது. டைரக்டர் வந்து டிபி சுந்தரம், இசை கோவிந்தராஜுலு, பாடல் மருதகாசி, அசோகன், ஸ்ரீராம், வனஜா, மைதிலி, சந்திரகாந்தா நடிச்சிருப்பாங்க. அடுத்து மாலையிட்ட மங்கை, கண்ணதாசன் தயாரித்த படம், வசனம் கண்ணதாசன், இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, TR Mahalingam, Pandaribai, Mynavathi, Manorama நடிச்சிருப்பாங்க. மனோரமாவின் அறிமுகமான படம் என்பது முக்கியமானது. கண்ணதாசன் பிரபல பாடலாசிரியராக ஆன படம் இதுதான். அடுத்து வஞ்சிக்கோட்டை வாலிபன், ஜெமினி நிறுவனத்தின் பிரம்மாண்ட தயாரிப்பு, டைரக்டர் SS Vasan, வசனம் கொத்தமங்கலம் சுப்பு, இசை சி ராமச்சந்திரா, ஜெமினி, வீரப்பா, பத்மினி, வைஜெயந்தி மாலா, தங்கவேலு முதலில் நடிச்சிருப்பாங்க. ஜெமினி ஸ்டுடியோவின் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக வஞ்சிக்கோட்டை வாலிபன் படம் அமைந்தது. 1958ல் சிவாஜி நடித்தது 9 படங்கள், அதில் 5 100 நாள் படங்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.